ஆவணி மாதத்தில் பிறந்தவர்களின் குணநலங்களும் அதிர்ஷ்ட பலன்களும். ஆவணி மாதத்தில் பிறந்தவர்கள் மிக அதிர்ஷ்டசாலிகள் என சாஸ்திரங்கள் சொல்கின்றன. இதற்கு பல முக்கிய காரணங்கள் உள்ளன. சிவபெருமானின் ஆசிகள் இந்த மாதத்தில் பிறந்தவர்களுக்கு நிறைந்திருக்கும். இவர்கள் சிவனின் குணத்தை கொண்டவர்களாக இருப்பார்கள். உதாரணத்திற்கு எந்த சூழ்நிலை வந்தாலும் மிகவும் சாந்தமாக இருப்பார்கள். ஆனால் கோபம் மட்டும் வந்துவிட்டால் அவ்வளவுதான். இவர்களை யாராலும் கட்டுப்படுத்த முடியாது. இவர்களை கையாள்வது கடினமாகும். ஆவணி மாதத்தில் பிறந்தவர்கள் தூய்மையான வெள்ளை உள்ளம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்கள் அனைவராலும் விரும்பப்படுபவர்களாக இருப்பார்கள். இவர்கள் மற்றவர்களை நேசிக்கும் அளவிற்கு மற்றவர்களும் இவர்களை நேசிப்பார்கள். ஆவணி மாதத்தில் பிறந்தவர்களுக்கு நிர்வாக திறமை அதிகம் இருக்கும். இவர்கள் மனதில் தங்களுக்கென்று ஒரு இலக்கு வகுத்து வைத்துக் கொண்டே இருப்பார்கள். அதை செய்து முடிக்கும் வரை ஓய மாட்டார்கள். இவர்கள் எந்த ஒரு முடிவையும் புத்தியிலிருந்து எடுப்பதை விட மனதிலிருந்து எடுப்பார்கள். இதனால் பல சமயங்களில் இவர்கள் எடுக்கும் முடிவு தவறாகிவிடும். இதனால் பல இழப்புகளை அவர்கள் சந்திக்க வேண்டி இருக்கும். இருந்தாலும் தங்களின் உணர்வுகளை கட்டுப்படுத்தி கொண்டு எளிதில் அதிலிருந்து வெளியே வந்து விடுவார்கள். நேர்மையாகவும் உண்மையாகவும் இருப்பார்கள். தங்களின் வாழ்க்கை துணை மீது அதிக அன்பு கொண்டவர்களாக இருப்பார்கள். ஆவணி மாதத்தில் பிறந்தவர்கள் தாங்கள் சார்ந்த துறையின் வெற்றிகளை பெற்றுக்கொண்டே இருப்பார்கள். ஈசனின் அருளால் பொருளாதாரம் எப்போதும் நன்றாகவே இருக்கும். வாழ்க்கையில் எதற்காகவும் பெரிதாக கவலைப்பட மாட்டார்கள். வாழ்க்கையை வசதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ வேண்டும் என நினைப்பவர்களாக இருப்பார்கள்.